நெல்லையில் 7ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பள்ளி ஆசிரியர்கள் இருவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இதனிடையே 7ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு அப்பள்ளியில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர் ராபர்ட், நிரந்தர ஆசிரியர் நெல்சன் ஆகியோர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. இந்த சம்பவம் குறித்து மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்த நிலையில் பள்ளிக் கல்வித்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் விசாரணையில் ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியானது. தொடர்ந்து தற்காலிக ஆசிரியரை பணி நீக்கம் செய்தும் நிரந்தர ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்தும் பள்ளி நிர்வாகம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் இருவரையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி உத்தரவின் பேரில் இருவரும் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.